அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் என்றால், அதாவது எஸ்கேட வீடியோவில் ஒரு அண்ணா கொமெண்ட்ஸ் பண்ணியிருந்தார், பேட் கொமெண்ட்ஸ். அதாவது உனக்கு வந்து கதைக்க தெரியாது, அதால் நீ வந்து சமைச்சு வீடியோ போடுண்டு. அப்போ அவற்றை ஆசைக்கிணங்க ஒரு சமைச்சு வீடியோ போடலாம்னு சொல்லித்தான் வந்தது. எங்கடா அது காட்டுக்குள்ளே நின்று நீ கதைக்கிறாய் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது வந்து ஆத்தங்கரைக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து மட்டி எடுக்க வந்த நாங்கள் மட்டி எடுத்து அதை வந்து உங்களுக்கு சமைச்சு காட்டலாம்னு சொல்லி தான் வந்தேன் நாங்கள். ஆனால் வந்த இடத்துல வந்து இங்கே தண்ணி கூட நிற்கிது. மழை பெஞ்ச காரணத்தால் தண்ணி கூட நிற்கிறபடியாக மட்டி எடுக்க இயலாது. அதோட நாங்கள் திரும்ப போவோம்னு நினைக்கும் போது சின்ன பிள்ளைகள் வந்து மீன் பிடிச்சு கொண்டிருந்தாங்க. அப்போ நாங்களும் மீன் பிடிப்போம்னு சொல்லித்தான் இப்போ வந்திருக்கிறோம். ஓகே, மீன் பிடிப்போம் வாங்கோ.
வீடியோ எடுத்து போட்டுட்டோம்.
என்ன இது? பாரக்குடியா?
பாரக்குடியா.
தூண்டில் நீங்க கட்டி.
இது இங்கே இருந்து நாசந்தீவுன்ற ஒரு ஊருக்கு வந்து இந்த படகு போகுது. அதில் வந்து மக்கள் வந்து அங்கேருந்து வந்தவங்க வந்து இந்த படகுல போகிறாங்க. சரி, அப்படியே வாங்க, உங்களுக்கு இடம் காட்டுறேன். இதுதான் நாங்கள் பிடிக்க வந்த ஆத்தங்கரை. இதில் வந்து போட் போகுது. இதால் தான் போகணும். இதால் போயிட்டு அப்படியே போனால் அந்த இடத்துல மட்டி பிடிக்கிற இடம் இருக்குது. அப்போ அந்த மட்டி பிடிக்கிற இடத்துக்கு இதால் நாங்கள் போக வேணும். இதால் போகிறது தாழ்ப்பம். அதால் நாங்கள் வந்து மட்டி பிடிக்க இயலாது. அதால் தான் இப்போ மீன் பிடிக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு மீன் பிடிச்சிட்டோம். இனி அடுத்தடுத்த மீனை பிடிப்போம். சரியா? கூடைய பிடிச்சு கொண்டுருங்க அக்ஷயா.
அண்ணா, உங்களுக்கு நாடி தானே அண்ணா இன்னைக்கு.
மீன் பிடிச்ச என்ன செய்ய போறீங்க?
சரியா இல்லை குத்துறது? சரியா?
தள்ளுங்க விடு. தள்ளுங்க தள்ளுங்க, உங்களை கொண்டு இழுத்து போயிடும்.
எங்க இந்த பிடிச்ச மீன்?
அந்த இதுல இருக்கு. நீங்க தள்ளுங்களேன், நீங்க தள்ளுங்களேன் ஃபர்ஸ்ட்டுக்கு. இதோட பிடிபடுகுடா.
இது வந்து ஒரு மீன் பிடிச்சாச்சு. பேரக்குட்டி மீன் வந்து பிடிச்சிட்டோம். சக்ஸஸாக முதலாவதா. ஓ, இன்றைய கொண்டு மத்தியானம் சமைக்க வேண்டிய இல்லை வந்து அந்த தம்பி மேலே பிடிச்சிருக்கேன் மீன்.
தூர போகுது இல்ல? வேண்டா, தூர போகுது இல்லையடா.
இது வந்து என்ன மீன் பிடிச்சிருக்கேன்?
ஹோட்டலில் ஓட்டுக்கலாம்.
என்ன மீன் அருண் இது?
பாறைக்குட்டி.
பாறைக்குட்டி இல்லை, கெளுத்தி.
பட்டுதோ.
அது உடனே டக்குன்னு பிடிபட்டதானே.
எப்படி உரிய வாங்க.
அது என்னதா இது? அவடம் என்ன முகத்து வேற ஒன்று சொல்றீங்களே, அது என்ன?
நாச்சந்தீவு.
ஆ, அது நாச்சந்தீவு.
நாச்சந்தீவு.
அந்த அவடத்துல இருக்கிறது வந்து நாச்சந்தீவு.
இங்கே பாருங்க வேணும்.
அப்போ அந்த போட் போச்சுது, அது வந்து இங்கேருந்து அங்கே போகுது. அதே மாதிரி
ஆ விசிட்டோட போயிட்டு வரணும் என்ன?
போயிட்டு வேற தான் வேணும்.
நான் பிடிக்க நீ ஏறியா?
அதோட வந்து அங்கால இவ்விடத்துல வந்து முகத்து வாரம் என்று சொல்லி, அதாவது கடலும் ஆத்தங்கரையும் வந்து இணையுது.
ஆ ஏண்டா விளங்கக்கூடானே? ஆ சரி சரி, ஓகே ஓகே. இதுக்கு தான்டா உங்களோட இதுதான் வந்து தம்பி.
என்ன கிட்ட புரியுது?
இவ்வளோ தானே கிடக்கு.
அக்ஷரம் நில்லுங்க வாரேன். இது வந்து நல்ல தண்ணி இப்போ தாழ்ப்பமாக வந்துட்டு, அதால தான் இப்போ இன்றைக்கு மட்டியை பிடிச்சி உங்களுக்கு லைவாக காட்டுவோம்னு சொல்லி தான் வந்தேன். நாங்கள் வந்த இடத்துல பிடிக்க இயலாமல் போயிட்டு, அதுக்கு காரணம் வந்து இப்படி தண்ணி நிற்கிறதால அங்கால போக இல்லாமல் போயிட்டு. பாருங்க, இந்த இடத்துல எல்லாம் நல்ல வடிவாக வந்து நின்று நாங்கள் ஃபோட்டோ எல்லாம் நின்று எடுப்போம்டா சட்டப்படி இருக்குது இருக்கு. ஆ, கொடியை வச்சிருங்க.
என்ன செய்றீங்க? ஆ, என்ன செய்றீங்க? மீன் பிடிக்கிறீங்களா? மீனா? மீன் பிடிக்கிறீங்களா? அக்ஷரன், மீன் பிடிக்கிறீங்களா? நீர் என்ன செய்றீர்? ஆ? சரி அக்ஷரன், அக்கா பக்கத்து எடுங்க. ம், நீங்கள் கொஞ்சம் பிடிங்க, நான் பிடிச்சி பார்ப்பேன்.
என்னது நில்லுங்க, நான் கொஞ்சம் இதில் நிற்கேன்.
இதெல்லாம்
ஒரு மீனை பிடிச்சி போட்டா தருவேன். லேட்டாக ஆகும்டா பிடிக்கிறது.
ஆ ஆ, ஆ.
அசையும் தானே அது?
இழுக்கும்.
என்ன ஏரியல் தூண்டல் பிடிக்கிற என்ன பிடிக்கல்? அப்படி ஏற இல்லடாப்பா, மூ தள்ளி கொண்டு போயிடும். இங்கெல்லாம் கிடக்குமா?
எஸ்கேட வீடியோ போட்டதுக்கு ஒரு அண்ணா பேட் கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க தானே, வேறு வேலை இருந்தால் போய் பாருண்டு. நீங்கள் சொன்னபடியே தான் உங்களுக்காக மீன் பிடிக்க வந்திருக்கிறேன்.
செருப்போடு வரக்கூடாது, செருப்பை காட்டி போட்டு கொஞ்சம் எடுத்து தள்ளி எறிஞ்சிடாது. அங்குசால் எறி இதால் எறியாமல் இந்த கம்பால் எறிய தேவை.
கம்பால் எறியணும்னு.
கம்பால் எறிஞ்சால் சில நேரம் பிள்ளையெல்லாம் நிற்கும்.
அவங்க நோமல் ஏறுறாங்கன்னு. என்ன ஏறீங்க ரெண்டு பேரும்?
வெயிலம்மா ரெண்டு பேருக்கும்.
குடிய பிடிச்சோண்டுங்க அக்ஷய்.
அவங்க ரெண்டு பேரும் குடையை பிடிங்க ஆச்சி. அச்சி குடையை பிடிங்க ஆச்சி. தம்பி பாவம் என்ன? ம் பிடிங்க, ரெண்டு கைக்கு படும். அதையும் சுற்றி தாங்களேன்டா. போக்கள் சுற்றி தரணுமா?
ம், முதல்ல உடனே எப்படி வெட்டுச்சு
பாத்தியா உனக்கு கொத்தி இருக்கு. இப்போ ரெண்டு எடுத்து உனக்கு கொத்தி இருக்கு பாரு.
அதை காட்டுங்களேன்.
அவனால தெரியக்கூடாதுன்னு அப்புறம் வீட்டை மாட்டு பட்டுருவான் இல்லடா. முதல்ல
முதலையா இல்லாட்டி வேறு எது? வடிவு சூம் பண்ணிடுங்க. போட்டுக்கப்பா.
இந்த ஒரு போய்
இந்த இன்றைக்கு தங்கி இருந்தமோ அந்த முதலைக்கு தான் நிறைய இருப்போம். என்ன நல்ல வேலை உங்களை காப்பாத்திட்டுப்பா.
இங்க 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 முதல்ல இல்லை, வேறு
கவரக்கோசானே.
கவருக்கோசனண்டா என்னது? கடிக்குமா இது மாங்கள? நாங்கள் இப்போ அவ்வளவு நேரமாக வந்த புதுசில் வந்து மீன் மாட்டிச்சுது எங்களுக்கு ஆசையை காட்டுறதுக்கு. இப்போ மூன்று தூண்டில் போட்டும் ஒரு மீனையும் காணில்லை. உங்களுக்கு காட்டு தான் பிடிபடுது போல மீன். ஆ கழுத்து என்ன பெருசா சின்ன
அதில்
என்னது வருது? அதுவும்
மீனை காங்கொண்டு போயுது.
கொண்டு விடுதா?
கொண்டு போய்தா?
இல்லை கிடக்கு. ம் ஐயோ ஆமாம், இது அப்படியே அதுலேயே நிற்கிது. என்ன நல்ல ஆழம். பிள்ளைகளை கொண்டு விட்டுட்டு வந்தது நல்லதா போயிட்டேன்னா. பருந்தெல்லாம் கடிக்குமா தெரியுது தெரியல.
குடிக்கும்டா, சாப்பிடுண்டா அது.
அங்கே பாருங்க, அதில் அங்கே அதில் இருக்கே அதான் அது. வா. கொக்கெல்லாம் பார்க்க கிடைக்க எல்லாமே இருக்குது. ஆனால் இங்கே வந்து இந்த கொக்கெல்லாம் இருக்குது பாரு. அது என்ன முதல மாதிரி பெருசாக தானே இருக்குது. என்ன அங்கால மீன் பிடிக்கிறதுக்கு போட் போகுது தெரியுதோ? இது வந்து மீன் பிடிக்கிறதுக்கு போகுது. அங்கே தான் மட்டி எடுக்க போக இருந்து நாங்கள் எல்லாம் பிழைச்சிட்டு இவ்வளோ நேரம் நின்று நாலே நாலு மீன் தான் கிடைச்சிது.
ம்
இதை கொண்டு பொரிப்போம் சரியா?
ம் பொறிச்சு எடுத்தா சரி.
இவ்வளோ தான் வீடியோ.
இங்கே சும்மா எல்லாம் பொங்குது.
இனி நல்ல நல்ல வீடியோ போடுறோம். உங்களுக்கு எப்படியான வீடியோ போடணும்ன்றதை நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் அதே மாதிரி போடுறோம். நன்றி, வணக்கம்.